வணக்கம். இன்றைய செய்திகள். கடந்த 4 ஆண்டுகளில் 18.50 லட்சம் பேருக்கு பட்டா தரப்பட்டுள்ளது என்று துணை முதலமைச்சர் உதயநிதி stalin தெரிவித்துள்ளார். மேலும் மகளிர் விடியல் பயணம் மூலம் இதுவரை 770 கோடி முறை பெண்கள் பயணம் செய்துள்ளனர் என்றும், காலை உணவு திட்டத்தில் 22 லட்சம் குழந்தைகளுக்கு தினம்தோறும் உணவு வழங்கப்படுகிறது என்றும், உங்களுடன் stalin திட்ட முகாமில் தரப்பட்ட மனுக்களில் 40% பேர் உரிமை தொகை கேட்டு மனு கொடுத்துள்ளனர் என்றும், விடுபட்ட மற்றும் தகுதியான மகளிருக்கு உதவித்தொகை நிச்சயம் வழங்கப்படும் என்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி stalin கூறியுள்ளார். சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 7 மாதங்களே உள்ள நிலையில் கட்சி வளர்ச்சி பணியில் தமிழக பாஜக நிர்வாகிகள் மெத்தனமாக இருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக அக்கட்சியினர் கூறியுள்ளனர். தமிழக பாஜக அமைப்பு இதுகுறித்து பாஜக வட்டாரங்கள் கூறும்போது, தமிழக பாஜக அமைப்பு ரீதியாக 66 மாவட்டங்களாக செயல்படுகிறது. தமிழக சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 7 மாதங்களே உள்ளன. தேர்தலை எதிர்கொள்ள திமுக, அதிமுக உள்ளிட்ட கட்சிகளில் ஒவ்வொரு தொகுதிக்கும் தேர்தல் பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டு கட்சி வளர்ச்சி பணிகள் முழு வேகத்தில் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. ஆனால் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தலைமை வகிக்கும் பாஜகவில் நிர்வாகிகளும் தொண்டர்களும் தங்களுக்கு வேண்டிய கட்சியின் மூத்த தலைவர்கள் எங்கு செல்கின்றனரோ அவர்களுடன் செல்வது, அதை புகைப்படம் எடுத்து சமூக வலைதள பக்கத்தில் பதிவிடுவது உள்ளிட்ட பணிகளில் மட்டுமே கவனம் செலுத்துகின்றனர். இதற்கிடையில் தமிழக பாஜகவில் மத்திய அமைச்சராக உள்ள ஒருவரின் ஆதிக்கம் அதிகமாகியுள்ளது. ஒரு முறை கூட தேர்தல் அரசியல் பக்கமே போகாதவர், அப்படிப்பட்டவரின் ஆதரவாளர்களுக்கு தமிழக பாஜகவில் பொறுப்புகள் வழங்கப்பட்டுள்ளன. இது கட்சியில் முணுமுணுப்பையும் கோஷ்டி பூசலையும் அதிகரித்துள்ளது. இதற்கிடையே தமிழக பாஜகவின் பல்வேறு பிரிவுகளுக்கு 25க்கும் மேற்பட்ட புதிய நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டனர். அதில் annamalai ஆதரவாளர்களாக இருந்த பெரும்பாலானோர் புறக்கணிக்கப்பட்டனர். அதற்கு மத்திய அமைச்சரின் தலையீடே காரணம் என்று பேசப்படுகிறது. இப்படி நியமிக்கப்பட்ட கட்சியின் புதிய நிர்வாகிகளுக்கு தொண்டர்களிடம் செல்வாக்கு இல்லை. அதனால் அவர்கள் பங்கேற்கும் நிகழ்ச்சிகளில் கட்சியினர் பங்கேற்பதை தவிர்த்து வருகின்றனர் என்றும், இது தொடர்பான செய்திகள் மத்திய உளவுத்துறை அதிகாரிகள் வாயிலாக மத்திய அமைச்சர் அமித்ஷாவுக்கு சென்றுள்ளது. அவர் பார்த்து ஏதும் நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே வரும் சட்டசபை தேர்தலை தமிழக பாஜக தெம்பாக சந்திக்க முடியும். இல்லாவிட்டால் லோக்சபா தேர்தலில் பாஜக பெற்ற ஓட்டுகளில் மிகப்பெரிய சரிவு ஏற்படும் என்றும் அக்கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இதனிடையே annamalai யை மிக கடுமையாக எதிர்க்கும் தமிழக பாஜக துணைத் தலைவர் ராமலிங்கம் கூறும்போது, பாஜகவில் முதலாளி போன்று இருந்தவர்கள் மீண்டும் அதுபோல தங்களையே முன்னிலைப்படுத்த வேண்டும் என நினைக்கின்றனர். அப்படியெல்லாம் செய்ய முடியாது. இதெல்லாம் அதிகாரிகளாக இருப்பவர்களுக்கு புரியாது. ஏனென்றால் இன்று வரை அதிகார தோரணையிலேயே இருக்கின்றனர் என்று ராமலிங்கம் கூறியுள்ளார்.
இந்தியாவின் ரஷ்ய கச்சா எண்ணெய் இறக்குமதி கடந்த ஆகஸ்ட் மாதத்தில் 30,015 கோடி ரூபாயாக அதிகரித்துள்ளது. இது கடந்த ஜூலையில் கிட்டத்தட்ட 28,000 கோடி ரூபாயாக இருந்தது. ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்வதன் வாயிலாக உக்ரைனுக்கு எதிரான அந்நாட்டின் போருக்கு நிதி உதவி வழங்குவதாக இந்தியா மீது அமெரிக்கா குற்றம் சாட்டியுள்ளது. இதைத் தொடர்ந்து இந்திய பொருட்களின் இறக்குமதிக்கு அமெரிக்காவின் 25% வரி மீது கூடுதலாக 25% அபராத வரி விதிக்கப்பட்டது. இது நியாயமற்றது என தெரிவித்துள்ள இந்தியா, சீனா, ஐரோப்பிய யூனியன் நாடுகளும் ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெய் வாங்குவதை சுட்டிக்காட்டியுள்ளது. அமெரிக்காவின் வரி விதிப்புக்கு பயந்து ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்குவது நிறுத்தப்படாது என்றும் நாட்டு நலனை கருத்தில் கொண்டு தொடர்ந்து வாங்கப்படும் என்றும் மத்திய அமைச்சர்கள் பலரும் கருத்து தெரிவித்துள்ளனர். பீகார் மாநிலத்தில் விரைவில் சட்டசபை தேர்தல் நடக்கவுள்ளதால் புதிய ரயில்கள் இயக்கம், 10 ரயில்கள் நீட்டிப்பு போன்ற அறிவிப்புகளை ரயில்வே துறை வெளியிட்டுள்ளது. பீகாரில் விரைவில் பொது தேர்தல் அறிவிப்பு வெளியாக உள்ளது. இந்நிலையில் ரயில்வே துறையின் கவனம் பீகார் பக்கம் திரும்பியுள்ளது. அம்மாநில மக்களை கவரும் வகையில் பல ஆண்டுகளாக இருக்கும் கோரிக்கைகளை நிறைவேற்றும் பணியை ரயில்வே நிர்வாகம் தீவிரப்படுத்தியுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.